Jungle. Audio Jungle.
விடுமுறை நாட்களில் அரசு ஸ்பெஷல் பஸ் அறிவிப்பு. ஒவ்வொரு வார இறுதி நாட்களிலும் முக்கியமான நகரங்களிலிருந்து அரசு போக்குவரத்து கழகம் சிறப்பு பஸ்களை இயக்கி வருகிறது. அந்த வகையில் முகூர்த்தம் வார இறுதி நாட்களை முன்னிட்டு மே இருபத்து மூன்று, இருபத்து நான்கு, இருபத்தைந்து ஆகிய தேதிகளில் சென்னையில் இருந்து பிற நகரங்களுக்கு கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படும் என அறிவிப்பு வெளியாகி உள்ளது. மக்கள் கூட்ட நெரிசலின்றி பயணம் மேற்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசாக கமிட்டி அமைக்காதது ஏன்? இபிஎஸ் பெண்கள் பணி புரியும் கல்வி நிலையங்களில் விசாக கமிட்டி அமைக்காதது ஏன் என இபிஎஸ் கேள்வி எழுப்பி உள்ளார். பல் மருத்துவக் கல்லூரி பேராசிரியாயின் ஆபாச பேச்சை சுட்டிக்காட்டிய அவர், பெண்களுக்கு எதிரான குற்றத்தில் ஈடுபடுபவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியுள்ளார். விசாக கமிட்டி என்பது பணியிடத்தில் பாலியல் தொல்லைகள் தடுப்பு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்க உருவாக்கப்பட்ட குழு ஆகும். ஐந்து மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு. இன்னும் சில மணி நேரங்களில் அரபிக் கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளது. இந்த நிலையில் திருவள்ளூர், கோவை, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் இரவு பத்து மணி வரை இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என ஐஎம்டி கணித்துள்ளது. தற்போது தமிழகத்தின் சில பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது.